எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது ஒரு சுதந்திரமான வாழ்க்கை. அதாவது தேவன் என்ன பண்ணுகிறார் அப்படின்னா, உங்களுக்கு தம்முடைய நியமங்களை எழுதி கொடுத்திருக்கிறார். நீங்க விரும்புனா அந்த நியமங்களை கை கொண்டு வாழலாம், நீங்க விரும்பலன்னா அந்த நியமங்களை கை கொள்ளாமலும் வாழலாம். அதனாலதான் இந்த உலகத்துல பாருங்க, குடிகாரனும் சில நேரம் எழுபது வயசு வரைக்கும் உயிரோடு இருப்பான், துன்மார்க்கனும் எண்பது வயசு வரைக்கும் சில நேரம் உயிரோடு இருப்பான். நீதிமான்களுக்கு மட்டும்தான் ஆண்டவர் ஆயுசுனால பெருக பண்ணார்னு இல்லை, இந்த உலகத்துல தேவன் அறியாத துன்மார்க்கம் கூட வாழ்ந்து இருக்கான். ஆனா நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டிய ஒரு காரியம் என்னன்னா, நீங்கள் உண்மையுள்ளவர்களாய் கர்த்தருடைய கட்டளைகளை கை கொண்டு நடக்கிறீர்களா? பாருங்க, நெகேமியாவின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் சொல்கிறது, அந்நாட்களில் நான் யூதாவிலே ஓய்வு நாளில் சிலர் ஆலைகளை மிதிக்கிறதையும் சிலர் தானிய பொதிகைகளை கழுதைகளின் மேல் ஏற்றி கொண்டு வருகிறதையும் திராட்சரசம் திராட்சப்பழம் அத்திப்பழம் முதலானவைகளின் பற்பல சுமைகளை ஓய்வு நாளிலே எருசலேமுக்கு கொண்டு வருகிறதையும் கண்டு அவர்கள் தின்பண்டம் விற்கிற நாளை பற்றி அவர்களை கடிந்து கொண்டேன். அதாவது தேவனுடைய நியமங்களை கை கொள்ளாம வாழுகிற ஒரு கூட்ட ஜனங்கள். உண்மையிலே இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் எல்லாரும் வேதத்தை கை கொண்டு நடக்கிறார்களா அப்படின்னா இல்லை, வேதத்தை கை கொண்டு நடக்கல, தங்கள் பார்வைக்கு சரி போனபடிதான் வாழ்றாங்க. எனக்கு ஒரு அருமையான நண்பர் உண்டு, ஒரு நல்ல மனுஷன். பாருங்க, அவர் ரட்சிக்கப்பட்டார். பகுதி நேரமா தேவனுக்குன்னு ஊழியம் செய்ய ஆரம்பிச்சார். கர்த்தர் அவரை ஆசீர்வதிச்சார், உலக பிரகாரமா நல்லா ஆசீர்வதிச்சார், ஊழிய பாதையிலையும் ஆசீர்வதிச்சார். ஆனா அவருக்குள்ள இருக்கிற அந்த பண ஆசை மட்டும் அவரை விட்டு மாறவே இல்லை. நானும் அவர்கிட்ட எத்தனையோ தடவை சொன்னேன், பிரதர் ஏன் இந்த பண ஆசைக்கு இடம் கொடுக்குறீங்கன்னா, அவர் சொல்றார், ஊழியத்துக்காக தானே. பணக்கார வீட்டுகளுக்கு மட்டும்தான் ஜெபம் பண்ண போவார். ஏழைகள் ஜெபம் பண்ண கூப்பிட்டாச்சுன்னா அடி பாப்பாரு, அவர் முகமே மாறிடும், மூஞ்சி மாறிடும். ஏழைகள் வீட்டுக்கே ஜெபம் பண்ண போக மாட்டார். பணக்காரங்க வீட்டுக்கு போனால் உற்சாகமாக ஜெபம் பண்ணுவார், நல்லா பேசுவார். என்னமோ தெரியல, அதனால பணக்காரங்க அவருக்கு அள்ளி கொடுப்பாங்க. இப்ப கவனிச்சு பாருங்க, எதை செஞ்சாலும் பணம் தான் அவருக்கு குறிக்கோளா இருக்கும். நான் அவர்கிட்ட சொல்லி சொல்லி பார்த்தேன், அவர் கேட்க மாட்டாருன்னு தெரிஞ்ச உடனே சரின்னு விட்டுட்டேன்.
இப்ப நாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுறது கூட இல்லை. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில எல்லாரும் கர்த்தரை தேடுறாங்க. நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். தேவனுக்கு பயப்படாதவனும் ஆலயத்துக்கு வந்து கர்த்தரை தேடுறான். தேவனுக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கிறவனும் கர்த்தருடைய ஆலயத்துக்கு வந்து அவரை தேடுறான். வேசித்தனங்களை செய்யறவங்களும் ஆலயத்துக்கு வராங்க. குடிகாரங்களும் ஆலயத்துக்கு வராங்க. சாராயம் விற்கிறவனும் ஆலயத்துக்கு வரான். மற்றவர்களை நேசிக்காம துரைத்தன அதிகாரம் பண்ணுகிறவனும் ஆலயத்துக்கு வரான். எல்லாரும் ஆலயத்துக்கு வந்து என்ன பண்றாங்க? கர்த்தரை தேடுறாங்க. யாராவது கர்த்தரை தேடலைன்னு சொல்ல முடியுமா? களவாணியும் ஆலயத்துக்கு வரான். காணிக்கைய களவாங்கிற களவாணியும் ஆலயத்துக்கு வரான். எல்லாருக்கும் ஆண்டவர் தேவை. ஆனா எல்லாரும் கற்பனைகளை கை கொண்டு வாழல, எல்லாரும் கர்த்தருக்கு பயந்து வாழல, இஷ்டம் போல வாழ்றாங்க. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க எப்படி வாழ்றீங்க? கொஞ்சம் உங்களை நிதானிச்சு பாருங்க. நீங்க ஜெபிக்கிறவர்கள் தான், வேதத்தை வாசிக்கிறவர்கள் தான், ஆலயத்துக்கு வருகிறவர்கள் தான், காணிக்கை கொடுக்கிறவர்கள் தான். நான் இல்லைன்னே சொல்ல மாட்டேன். உங்க வீட்டுல ஜெப கூட்டங்களை நடத்துறவர்கள் தான். ஒருவேளை உங்க குடும்பத்திலேருந்து மிஷினரிகளை தாங்கலாம். ஆனா தேவனுடைய வசனத்தை கை கொண்டு கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து வாழ்கிறீர்களா? இஷ்டம் போல வாழ்றீங்க. நீங்க இஷ்டம் போல வாழ்ந்தா ஒரு நாள் கைவிடப்படுவீங்க. கர்த்தர் உங்களுக்கு தன்னுடைய முகத்தை மறைப்பார். நீங்க வசனத்தை கை கொண்டு வாழ்ந்தா ஒருபோதும் அவருடைய பிரசன்னம் உங்களை விட்டு விலகாது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஏன் நீங்க கர்த்தரால் கைவிடப்படணும்? எதற்காக அவருடைய வசனத்தை கை கொள்ளாம உங்க இருதயத்தை கடினப்படுத்தணும்? தயவு செய்து இந்த உலகத்தின் பண ஆசையை வெறுத்து, மண்ணாசையை வெறுத்து, பெண்ணாசையை வெறுத்து கர்த்தருக்கு உங்களை அர்ப்பணிச்சு வாழ ஒப்பு கொடுங்க. நீங்களும் உங்கள் சந்ததியும் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் தகப்பனே, உமது கிருபையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். எங்கள் இருதயம் எத்தனையாய் வழுவி போகிறது என்பதை கர்த்தர் அறிவீர் ஆண்டவரே. இந்த வழுவி போகிற இருதயத்தை எங்களை விட்டு எடுத்து போட்டு உங்க நாமத்தை மகிமைப்படுத்தும்படியா ஜெபிக்கிறோம். உங்களுடைய இரக்கத்தை காண்பிக்கும்படியா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. உடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கப்பா. உமது இரக்கத்தை காண்பித்தருளும் ஆண்டவரே. உமக்கு சித்தமானால் இந்த செய்தி கேட்கிற ஜனங்கள் மனம் திரும்பி குணப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு இருக்கும்படி நீங்கள் அவருடைய வார்த்தைகளை கை கொண்டு வாழுங்க. God bless you.